எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரத சப்தமி நாளை சூரியனுக்கு இந்த வழிபாடு. குளிக்கும் பொழுது தண்ணீரில் இதை கலந்து குளியுங்கள், பாவங்கள் அனைத்தும் விலகி கோடீஸ்வர யோகம், நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நாளைக்கு ரத சப்தமின்னு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அதோடைய வழிபாடுன்னு ஒன்று இருக்குது, ரெண்டாவது குளியல் ஒன்று இருக்குது. நம்ம எப்பயோ கண்ணுக்கு தெரியாமல் ஏதோ ஒரு பாவம் பண்ணியிருப்போம். இல்லைன்னா நம்மளுடைய முன் ஜென்ம பாவம், 7 ஜென்ம பாவம்னு கூட வச்சுக்குவோம். 7, ஏன்னா 7 ஜென்மம் எடுத்தாலும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு வார்த்தை அதுன்னு வச்சுக்குவோம். அந்த மாதிரி ஏதோ ஒரு பாவம், அந்த பாவம் நம்மளை பின் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. எந்த விஷயம் எடுத்தாலும் நல்லது நடக்க மாட்டேங்குது. இல்லை சில நேரம் நம்ம மனசுக்கே நம்ம இந்த பாவம் பண்ணமே, இந்த நாள இருக்குமோ, இதை இந்த பாவத்துக்கு எதனாவது ஒரு வழி கிடைக்குமா நமக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த குளியல் முதல்ல ஃபஸ்ட்டு குளியல், அதுக்கப்புறம் சூரிய பகவானுக்கு வழிபாடு. சூரிய பகவானுக்கு உரிய ஒரு வழிபாடு தான் இந்த ரத சப்தமின்றது. அப்போ நம்ம சூரிய பகவானை நாளைக்கு இது மாதிரி வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன மாதிரி வேலை நீங்கள் நினைக்கிறீங்களோ, அந்த கவர்மெண்ட் வேலைக்கு எக்ஸாம் எழுதினாலும் சரி, இல்லை சாதா வேலை கிடைக்கணும், வேலையே கிடைக்காம நான் லோல் பட்டுட்ருக்கேன், தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் கிடைக்கணும், இப்படிலாம் நினைக்கிறவங்க நாளைக்கு சூரிய வழிபாடு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு ஏறுமுகம். ஏன்னா இனிமே வளர்பிறை, அந்த வளர்பிறையில் இந்த வழிபாடை நம்ம செய்யலாம். இப்போ இதுக்கு முக்கியமாக எல்லாருமே இதை சொல்கிறது உண்டு. என்னென்னா, எருக்கன் செடி இருக்கு இல்லைங்களா? அந்த எருக்கன் செடியை நம்ம யாரும் வீட்டில் வளர்க்கக்கூடாது. வளர்ந்தா கூட நம்ம என்ன பண்ணணும், பிடுங்கி போட்டுடணும். நம்ம செவுரு ஓரம் கூட அந்த எருக்கஞ்செடி வளர விடாதீங்க, அது வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கே பார்த்தாலும் ஒரு சாதாரண ஒரு அந்த ரோடு வந்து தார் ரோடு போட்டிருந்தா கூட அந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு எருக்கஞ்செடி முளைச்சி போயிருக்கும். அது ஏன்னா சூரியனோட வெளிச்சத்தில் அந்த சூரியனால அந்த வளரக்கூடிய செடி அது. அதனால் அந்த செடிக்கு ஒரு மகிமை உண்டு. இந்த நாளில் நாளைக்கு ரத சப்தமி அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க. என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த எருக்கஞ்செடியை ஒரு இலைன்னு இல்லை, ஒரு 7 இலை கூட பறிச்சுட்டு வந்துருங்க. 7 இலை 10 இலை எப்படி வேணாலும் இருக்கட்டும், எடுத்துகிட்டு வந்து ஒரு இலையில செஞ்சால் கூட போதும். ஏன்னா நம்ம வந்து ஏதாவது பாவம் பண்ணி நம்மளுக்கு தெரிஞ்சு எதனா ஒரு பாவம் செஞ்சுருந்தாதான், நம்மளுக்கு தெரியல அதை நான் எந்த பாவமும் செய்யலை, எனக்கு ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு கூட நம்ம சூரியனை பார்த்து வழி தினம் தினம் சூரிய நமஸ்காரம் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வாழ்க்கையில் இருக்காது அவங்களுக்கு. அந்த மாதிரி விஷயங்கள் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறது. ஒரு பக்கெட் ஃபுல்லாக தண்ணி பிடிச்சிருங்க. அந்த இலையை பறிக்கும் பொழுது ரொம்ப கவனமாக பறிக்கணும். அந்த பால் வந்து கையில் இருந்ததுன்னா உடனே இலையை வாஷ் பண்ணும் போது கையும் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. சோப் போட்டு கூட கையை வாஷ் பண்ணுங்க முடிஞ்ச அளவுக்கு. அப்புறம் அந்த இலையை நம்ம இன்றைக்கே கூட பறிச்சுட்டு வாங்க, இல்லை நாளை காலைல போய் கூட இங்கே பறிச்சுட்டு வாங்க, தவறு கிடையாது. காலையிலே பறிச்சுட்டு வந்து கூட அந்த இலையை என்ன பண்ணுன்னா, நம்ம தண்ணி பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு கொஞ்சம் மஞ்சள் வந்து அந்த தண்ணியில் கலந்துருங்க. அந்த குளிக்கிற தண்ணியில் மஞ்சளை கலந்துருங்க. சரிம்மா, பெண்கள் மஞ்சள் கலக்கிறாங்க, ஆண்கள் என்னம்மா கலக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துளி கல்லுப்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரு. ஏன்னா பெண்களும் இதையும் கலந்துக்கலாம். மஞ்சள் மட்டும் ஆண்களுக்கு தேவையில்லை. சில பேர் இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் தவறு இல்லை. நான் ஒன்று சொல்லட்டுங்களா, இந்த குறி பார்க்குறவங்க, இந்த சாமி வரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்களே கை நிறைய மஞ்சள் பூசியிருப்பாங்க. ஏன்னா கையில் வந்து மகாலட்சுமி வாசம். அந்த கையில் மஞ்சள் பூசும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமியோட முழு அம்சம் நம்ம கைக்கு கிடைக்கும். அதனால் ஆண்களும் கையில் மஞ்சள் பூசலாம். அந்த நம்ம கையில் உள்ளங்கையில் வசிக்கிற அந்த மகாலட்சுமிக்கு மஞ்சளை பூசணும்னா நம்மளுக்கு இன்னுமே செல்வ வளம் பெருகும். அப்போ பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் யார் வேணாலும் மஞ்சளை பூசலாம், தவறே கிடையாது. இப்போ நீங்கள் இதை என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த தண்ணீரில் அந்த இலைய போட்டுருங்க. நீங்கள் வேறு எதுவும் செய்ய, ஒரு இலையை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3-4 இலை கூட போடுங்க. இது நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு பாவம் நம்மளை இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் ஊற்றி அந்த தண்ணியில் போட்டுட்டு குளிச்சிருங்க. அதுக்கப்புறம் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்யறதுக்கு மேலே போங்க, மொட்டை மாடிக்கு போங்க. இல்லைன்னா வந்து கீழே இருந்து பார்த்தாலே எங்களுக்கு சூரிய பகவான் தெரியுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கோதுமை மாவு இல்லைன்னா கோதுமை தானியம் அதை கொஞ்சம் வச்சு அந்த ஒரு சொம்பு தண்ணீர் எடுத்துகிட்டு போங்க. அந்த தண்ணியில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, மிளகா விதை இருக்கு இல்லைங்களா, காஞ்ச மிளகா விதை, அதை கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு மேலே போயிட்டு சூரிய பகவானை பார்த்து இந்த கோதுமையை வந்து அவருக்கு படையலாக வைங்க. விளக்கெல்லாம் ஏற்றணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா சூரிய பகவானே அவ்வளோ பெரிய விளக்காக நம்மளுக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்காரு. இந்த ஒரு விஷயத்துக்கு சொல்கிறேன். அந்த கோதுமையை வச்சுட்டு இந்த தண்ணி என்ன பண்ணுறீங்க, கையில் வச்சுக்கிட்டு மனசார வேணுங்க, எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், எனக்கு பதவி ப்ரமோஷன் வரணும், எனக்கு வந்து என்னுடைய பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னு சூரிய பகவான்கிட்ட எதை வேணாலும் வேண்டுங்க. உடம்பு முடியல, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வேண்டுங்க. வேண்டிக்கிட்டு அந்த தண்ணி மிளகா விதை போட்டோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை சூரியனுக்கு அப்படியே காணிக்கையாக கீழே ஊற்றணும். தரையில் ஊற்றிட்டு அந்த கோதுமை நம்ம வச்சு சாமி கும்பிட்டோம் இல்லைங்களா சூரிய பகவானுக்கு, அந்த கோதுமையை எடுத்து அந்த காக்காயெல்லாம் வந்து சாப்பிட்ற மாதிரி வச்சுட்டு வந்துருங்க. அவ்வளோதான். வச்சுட்டு நீங்கள் கீழே இறங்கி வந்துருங்க. முதல்ல குளியலை போட்டுருங்க. ஏன்னா ரத சப்தமி அன்னைக்கு இந்த எருக்கஞ்செடியோட குளியல் ரொம்ப நல்லது. அதற்காக இது எருக்கஞ்செடி குளியல் நல்லதுன்றதுக்காக நம்ம வீட்டில் எருக்கஞ்செடியை வச்சு வளர்க்காதீங்க. வெள்ளை எருக்கன் கூட வைக்காதீங்க, அது எங்கேயாவது வளரும். ஏன்னா வெள்ளை எருக்கன் வந்து வாசப்படியில் வச்சாலே நல்ல பாம்பு அதுக்கிட்ட வரும்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக அதை நீங்கள் செய்யணும். வெள்ளை எருக்கம் பூ எடுத்துகிட்டு வந்து விநாயகருக்கு வச்சு நீங்கள் வேண்டுனீங்கன்னா எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு நடந்து ஏறிடும். அதில் ஒரு முக்கியமான விஷயம், நாளைக்கு இதை ரத சப்தமி இந்த விஷயத்தை, ஏன்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயில் வந்து சுட்டெரிக்க ஆரம்பிச்சிருவார். சூரிய பகவானோட அந்த தாக்கம் அதிகமாக இருக்கும். அந்தோடைய நம்மளுக்கு அந்த தாக்கத்தினால எந்த உடம்புக்கு வியாதி எதுவுமே வரக்கூடாது அப்படின்ற ஒரு வேண்டுதலையும் வைங்க. ஏன்னா இனிமேல் உங்களுக்கு இப்போ சொல்வாங்கல்ல, மாசி மாதம் வரப்போகுது, மகா சிவராத்திரி வரைக்கும் தான் குளிர் இருக்கும், சிவன் ராத்திரியை பார்த்துட்டா குளிர் போயிடும் அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் பேசுகிற மாதிரி இந்த விஷயத்தை நீங்கள் நாளைக்கு பின்பற்றுங்க, நல்லதே நடக்கும். நாளைக்கு சூரிய பகவானை வணங்குங்க. எனக்கு இருக்க இலை கிடைக்கலம்மானாலும் பரவாயில்லை, நான் சொன்ன மாதிரி இந்த விஷயத்தெல்லாம் தண்ணியில் போட்டு குளிங்க, ராசியான ஆளாக மாறிடுங்க. நீங்கள் ஒரு பக்கெட் தண்ணியை பிடிச்சிட்டு, சுடு தண்ணி தாம்மா நான் குளிப்பேன் பரவாயில்ல, சுடு தண்ணி பிடிச்சி வச்சுட்டு அதில் நீங்கள் தேவையானதெல்லாம் நான் சொன்ன மாதிரி அதில் போட்டு வச்சுட்டு அழகாக குளிங்க. தலை குளிங்க. எனக்கு தெரிஞ்சது தலை குளிச்சுட்டு போய் சூரிய பகவான்கிட்ட நில்லுங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அப்படியே வாரி வழங்குவார். ஏன்னா இன்னி இதுக்கு மேலே எப்பவுமே சூரியனை வணங்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அந்த இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சூரியனை சில பேர் இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த செம்பில் செய்கிற மாதிரி வாசப்பல்ல தொங்க விடுறாங்க. அந்த மாதிரி தொங்க விடாதீங்க, வீட்டு உள்ளே எடுத்துகிட்டு வந்து மாட்டுங்க. சூரிய பகவானை கும்பிடுறீங்கன்னா வீட்டு உள்ளே பகவானை வச்சு கும்பிடுங்க, ரொம்ப நல்லது நடக்கும். வீட்டுக்கு வேலை நல்ல வேலை கிடைக்கும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு.